So we are proceeding with the Kasi Tamil Sangamam feedbacks and நம்மளோட experience of uh, sharing of experience with this program. இப்போ நம்ம கூட இணைஞ்சிருக்கிற ஒரு பேர் கல்யாண சுந்தரம் அவர்கள். திரு கல்யாண சுந்தரம் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காரு, என்ன இந்த இன்னைக்கு பர்டிகுலர்ல என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாரு பார்க்கலாமா? Stay connected. Over to you sir.
Sivaganga மாவட்டம் சிங்கம்புணரிலேருந்து வந்திருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் சத்தி.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிலேருந்து வந்திருக்கேன். ஆ, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். அந்த பிஸ்னஸில் வந்து காசி தமிழ்ச்சங்கம் இப்போ ராமேஸ்வரம் அழைப்பு விட்டுருக்காங்க. அதில் தர்மேந்திர பிரதானம் மற்ற துணை ஜனாதிபதி சிபி ராதாகிருஷ்ணன் வர- அவரையும் பார்க்கணும்னு வந்தோம். ராமேஸ்வரம் கோடி தீர்த்தம், ஆ, இது பள்ளிகொண்ட பெருமாள் எல்லாம் பார்த்தாச்சு. இங்கே வந்து டைம் இருந்தால் நாங்கள் தனுஷ்கோடி, ஆ, கோ- கோதண்டராமர் கோயிலெலாம் போகலான்னு இருக்கோம். அவங்க ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னே போகலான்னு பார்த்துட்டு இருக்கோம். அது எத்தனை
So how it feels after நாலு வருஷம் நம்ம கனெக்ட் ஆகிறதுல எப்படி இருக்கு?
நல்லா நல்லா இருக்கு.
நாலு குரூப் இருக்கு, அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லா இருக்கு இல்லையா?
நல்லா குரூப், நல்ல குரூப்பு, நல்லா இருந்துச்சு. அரேஞ்ச்மெண்ட் நல்லா இருந்துச்சு.
Thank you sir.
Thank you.
ஆன்மீகம், கோவில்கள், ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் சத்சங்கம், பஜன்ஸ், கோவில் இசை, டிவோஷனல் மியூசிக் இதெல்லாம் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லா வீடியோஸையும் ஃப்ரீயாக தான் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு தடவை எல்லாத்தையும் பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.